அறுபத்தி நான்கு கணபதி திருவடி சரணம். வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நாம் பார்க்க போகிற பதிவு அற்புதமான பதிவு. என்னன்னா, சனீஸ்வர பகவானோட தானியம் என்ன, தீபம் என்ன போடலாம், பூக்கள் என்ன படைக்கலாம், மந்திரம் என்ன உச்சரிக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அடுத்தது ராகு பகவானுக்கு உண்டான தானியம் என்ன, பூக்கள் என்ன, தீபம் என்ன அப்படின்னு சொல்லி மந்திரம் என்னன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அடுத்தது கேது பகவானுக்கு உண்டான தானியங்கள், பூக்கள், தீபம், மந்திரங்களை பற்றி பார்த்துடலாம். சரிங்களா? இப்போ நம்ம சனீஸ்வர பகவானோட இவருக்கு உண்டான தானியம் வந்து எள்ளு, அவருக்கு உண்டானது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றணும். பூக்கள் வந்து தாமரைப்பூ, வில்வம் இவருக்கு சமர்ப்பணம் பண்ணும். சரிங்களா? இவருக்கு உண்டான மந்திரம் ஓம் ஐம் சனிதேவாய நம, ஓம் ஐம் சனிதேவாய நம, ஓம் ஐம் சனிதேவாய நம அப்படிங்கிற அந்த மந்திரத்தை நம்ம அவர் முன்னாடி நூத்தி எட்டு முறை உச்சரிக்கணும். சரிங்களா? பிறகு இப்ப ராகு பகவானுக்கு பார்ப்போம். இவருக்கு உண்டான தானியம் வந்து உளுந்து, பூக்கள் வந்து வில்வம், தாமரை இவருக்கு சமர்ப்பணம் பண்ணலாம். தீபம் வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிக்கலாம். சரிங்களா? இரு இவருக்கு உண்டான மந்திரம் ஓம் ஹ்ரௌம் ராகுவே நம, ஓம் ஹ்ரௌம் ராகுவே நம, ஓம் ஹ்ரௌம் ராகுவே நம அப்படிங்கிற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை உச்சரிக்கணும். சரிங்களா? அது பிறகு இப்ப கேது பகவானுக்கு பார்ப்போம். இவருக்கு உண்டான தானியம் கொள்ளு. இந்த கொள்ளு இவருக்கு உண்டான பூக்கள் வந்து வில்வம், தாமரையும் இவருக்கு சமர்ப்பணம் பண்ணலாம். தீபம் வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுக்கலாம். இவருக்கு உண்டான மந்திரம் ஓம் ஷௌ கேது தேவாய நம, ஓம் ஷௌம் கேது தேவாய நம, ஓம் ஷௌ கேது தேவாய நம அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரிக்கணும். சரிங்களா? இவர் சனீஸ்வர பகவானோட காலங்கள் ரொம்ப அதிகமாக வரும். அவரோட அஷ்டம சனி, கண்டக சனி, பாதக சனி, இவரோட தசாபுத்தி காலங்கள் எல்லாம் அதிகமாக இருக்கும். சரிங்களா? இதுக்கு எல்லாமே இவருக்கு உண்டான வழிபாடு உள்ள வழிபாடு நம்ம செய்யக்குள்ள அவரு மனம் இறங்கி நம்மளுக்கு அருளாசியும் அனுகரத்தையும் வணங்குவார். நிச்சயமா என்ன பண்ணணும்னா உங்க கையால இது எல்லாத்தையும் செய்யணும். எள்ளு அவரோட பாதத்துல சமர்ப்பணம் பண்றீங்களா, உங்களோட உள்ளங்கையில படுற மாதிரி அவரு கொஞ்சம் அள்ளி அவரோட பாதத்துல வைக்கணும். சரிங்களா? தீபமும் உங்க கையால அவருக்கு ஏத்தணும். அது போன்ற பூக்களும் உங்க கையால மனமாற வைக்கணும். சரிங்களா? பிறகு மந்திரங்களை பொறுமையா நிதானமா நூத்தி எட்டு முறை உச்சரிக்கணும். எந்த பிழையும் இல்லாம அவரை நீங்க வழிபாடு பண்ணக்குள்ள, ஏன்னா அவரோட தசாபதி காலங்கள் எல்லாமே அதிகமா இருக்கும்.
அந்த டைம்ல நிறைய துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்களை நம்ம அனுபவிச்சாலும் அப்ப அப்படியே தாக்கு பிடிச்சிட்டு அவரோட மந்திரத்தை கரெக்டா நம்ம உச்சரிக்கக்குள்ள சிறந்த மனோ வலிமையை அவர் கொடுப்பார். சரிங்களா? அந்த மனோ வலிமையினால, உங்களோட மனோ வலிமையினால கண்டிப்பா அந்த தசாபுத்தி காலங்களை உங்களோட வாழ்க்கையிலும் வெற்றி அடையிறதுக்கு மிகப்பெரிய ஒரு அருளாசி அவர் சூட்சமா கொடுப்பார். ஏன்னா நீங்க மனமாற ஆத்மார்த்தமா வழிபாடு பண்றீங்க. அந்த காரணத்தினால மனம் இறங்கி நிச்சயமா உங்களுக்கு சுபங்களா நட மாத்திருவார். தடைகள் இருந்தாலும் சரி, பொருளாதார கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எது இருந்தாலும் படிப்படியா பொறுமையா நிதானமா மாத்தி கொடுத்து அற்புத பலன்கள் கொடுப்பாரு. உங்களுக்கு எந்த கவலையும் இந்த தசாபுத்தி காலங்கள்ல பயம் வேண்டாம், கவலை வேண்டாம். சரிங்களா? எல்லாம் அவரோட பாதத்துல நம்ம சரணடைஞ்சோமா பொறுமையா நிதானமா அவர் மாத்தி நம்மளுக்கு நல்லா ஆசி புரிவார். சரிங்களா? கவலை மட்டும் படாதீங்க தயவு செய்து. ஒவ்வொரு கிரகங்களுக்கும் இது போன்றதான். அடுத்த ராகு பகவானோட இவருக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு காலம் கட்டம் தான் அவரோட தசாபுத்தி காலங்கள் இருக்கும். அப்பயும் நம்ம என்ன பண்ணணும்னா பொறுமையா நிதானமா அவருக்கு உண்டான தானியத்தை எடுத்து அவரோட பாதத்துல சமர்ப்பணிட்டு பண்ணிட்டு இவருக்கு உண்டான மலர்களை அவரோட பாதத்துல சமர்ப்பணம் பண்றோம், தீபம் பண்ணிட்டோம், அவருக்கு உண்டான மந்திர ஜபத்தை நூத்தி எட்டு முறை அவரு உச்சரிக்கிறோம். இது போன்ற பண்ணக்குள்ள அவரு நிச்சயமா மனம் இறங்கி அவரு நம்மளுக்கு உண்டான அருளாசி நிச்சயம் செய்வார். சரிங்களா? இது போன்ற தசாபுத்தி காலங்கள்ல தயவு செய்து சர்ப்பங்கள் உங்க கண்ணில் பட்டுச்சுன்னா அடிச்சிடாதீங்க, பயப்படாதீங்க, அதுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த தசாபுத்தி காலங்கள்ல சர்ப்பங்கள் உங்க கண்ணுக்கு படுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சர்ப்பங்கள்லாம் பாம்புகள் உங்களுக்கு தெரியும். இது போன்ற ஜீவராசிகள் உங்க கண்ணில் பட்டுச்சுன்னா அமைதியாக கம்முன்னு விலகி போயிருங்க. இல்லை வேற ஏதோ தொந்தரவு பண்ற மாதிரி இருந்தா வேறவங்களை கூப்பிட்டு வச்சு அதை பிடிச்சிட்டு போய் காட்டுல விட்டுருங்க. அதை தயவு செய்து அடிச்சிடாதீங்க. மேலும் நம்ம பாவத்தை சேர்த்துக்கூடாது. சரிங்களா? இது போன்ற ராகு கேது பகவானுக்கு அவருக்கு உண்டான தானியங்களை அவரோட பாதத்துல சமர்ப்பணம் பண்றோம், அவருக்கு உண்டான பூக்களை சமர்ப்பண்றோம், தீபத்தை போடுறோம், நூத்தி எட்டு முறை அவருக்கு உண்டான திருநாமத்தை உச்சரிக்கிறோம். இது போன்ற பண்ணக்குள்ள கேது பகவான் ஞானக்காரகன், அற்புத சக்தி படைத்தவர். உங்க உங்களுக்கு உண்டான ஞானத்தை வாரி வழங்கி அவரோட பரிபூர்ண அருளாசிய உங்களுக்கு வழங்கி உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ஞானத்துக்கு அவர் அழைத்து செல்வார். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப அற்புத பதிவு, எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க.
Please subscribe the Sri Vetri Ganapathi ஆன்மீக நிலையம்.